ஹே ஹாய் மக்களே, நம்ம இந்த வீடியோவில் கூஸ் வாத்து வளர்க்குற பற்றி பார்க்க போகிறோம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நாலு கூஸ் வாத்து இருக்குது. அதில் ஒரு ஆணும் மீதம் மூணு பட்டை. இது பார்த்திங்கன்னா வெஜ்ஜு வெஜிடேரியன், ஃபுல்லாக வெஜ்ஜு மட்டும் தான் சாப்பிடும். நான்வெஜ் எதுவுமே சாப்பிடாது. அதாவது மீன், புழு, மற்ற நான்வெஜ் ஐட்டம் எதுவுமே சாப்பிடாது. ஒன்லி புல் இல்லைன்னா அரிசி, சாதம் இந்த மாதிரி தான் சாப்பிடும். ஸோ இது வளர்க்குறதுக்கு வந்து நமக்கு ரொம்பவே ஈஸி. அது போக நமக்கு இதுக்கு வந்து தண்ணி நிறையா தேவை தேவையும் கிடையாது. இதுவே வந்து அடை உட்காந்து குஞ்சுகளை கூப்பிட்டு வந்துடும். கோழி எப்படி பொரிக்குதோ அது மாதிரி இதுவே அடை உட்காந்து குஞ்சுகளை கூப்பிட்டு வந்துடும். இது வருஷத்துக்கே பார்த்திங்கன்னா ஒரு ஆறு முட்டையிலேருந்து பதினஞ்சு முட்டை வரைக்கும் தான் இடும். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த டிசம்பர் டைம் அந்த மழை ஓஞ்சு அந்த டயத்தில் தான் முட்டை வைக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் முட்டை வைக்கும். இது ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹையான ரேட்டில் இருக்கும். இது இந்த மாதிரி தான் நம்ம மறைச்சி வைக்கணும். அதாவது இந்த மாதிரி ஒரு மறைவான இடத்த கொடுத்துட்டோன்னா அது உள்ளே போய் முட்டை வச்சிரும். இதை பார்த்திங்கன்னா தெரியும், இன்றைக்கி தான் ஒரு வாத்து ஒரு முட்டை போட்டு வச்சுருக்கு. ஆக்சுவலாக எங்களுக்கு மூணு மூணு வாத்தும் ஒரே நேரத்தில் முட்டை வைக்கிது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வாத்து முட்டை எவ்வளோ சைஸில் இருக்குன்னு பாருங்கள். உங்கள் கை உள்ளங்கை சைஸில் இருக்குது, அவ்வளோ பெருசாக இருக்குது. மயில் முட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், மயில் முட்டை இதே சைஸில் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா உள்ளங்கை ஃபுல்லாக இருக்கும், ஒரு அஞ்சு இன்ச்சு கிட்டக்க இருக்கும் இந்த முட்டை. கிட்டத்தட்ட நம்ம நாட்டுக்கோழியோட கம்பேர் பண்ணால் மூ நாட்டுக்கோழி முட்டை மூணு முட்டை வச்சா தான் இதோட சைஸே வரும். ஸோ இது இன்றைக்கி எடுத்த முட்டை. அது போக உள்ளே பார்த்தீங்கன்னா நாலு முட்டை, மொத்தம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலு முட்டை சேர்ந்துருக்கு. அது போக இன்றைக்கி மத்தியானத்தில் வேறு ரெண்டு முட்டை கிடச்சிச்சு. ஸோ அதையும் சேர்த்து எடுத்து ஒன்றா இன்குபேட்டரில் ஏற்றிடலான்னு சொல்லிட்டு இன்குபேட்டரில் ஏற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஆறு முட்டையும் பார்த்தீங்கன்னா இன்குபேட்டரில் ஏற்றியாச்சு. ஏன் இன்குபேட்டரில் ஏற்றுறேன்னா, போன தடவை எல்லா வாத்துமே ஒரே நேரத்தில் முட்டை வச்சு கிட்டத்தட்ட முப்பது முட்டை வேஸ்ட்டாக போச்சு. ஏன்னா வெயில் டயத்தில் முட்டை போட்டுச்சு. அடை உட்காந்ததுனால அந்த வெயில் டயத்தில் ஹீட் ஓவர் ஆகி எந்த முட்டையுமே பொரிக்கலை, முப்பது முட்டையுமே வேஸ்ட்டாக போச்சு. ஸோ அதான் இந்த நேரம் என்ன பண்ணியாச்சு, நம்ம இன்குபேட்டரில் ஏற்றணும்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஆறு முட்டை ரெண்டு நாளில் கிடச்சிருக்கு. அதான் ஒவ்வொரு பேட்சாக அப்படியே உள்ளே ஏற்றிடுவோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேட்சாக ஏற்றிக்கிட்டு இருக்கோம். இது உள் உள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பெருவடை முட்டை. ஸோ சைஸ் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்களா. இதுதாங்க கூஸ் வாத்துக்கும் இந்த நாட்டுக்கோழி முட்டைக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. இதே நம்ம சாதா நாட்டு வாத்து முட்டை பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அதாவது இந்த பெருவடை முட்டையோட கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதாங்க. ஸோ பாருங்கள் சைஸை பாருங்கள். இதில் இன்றைக்குரிய டேட் எழுதி உள்ளே வச்சாச்சு. இது ஆறு முட்டையுமே ஒரு பேட்சாக வச்சுருவோம்னு சொல்லிட்டு இந்த ஆறையும் உள்ளே இறக்கியாச்சு. ஸோ பார்த்திங்கன்னா டெய்லியும் காலையிலையும் சாயங்காலமும் இதை பரட்டணும். முன்னாடி பின்னாடி ஜஸ்ட்டு பரட்டி வச்சா போதும். இது மற்ற நாட்டுக்கோழி முட்டைகள் வந்து இருபத்தி ஒரு நாள் தான் கணக்கு, இருபத்தொரு நாளில் பொரிச்சிரும். இது பார்த்திங்கன்னா முப்பது நாள் ஆகும். ஏன்னா சைஸும் பெருசு. மற்ற வாத்துமே மற்ற நாட்டு வாத்துகள் இதுவுமே வந்து முப்பது நாள் ஆகும். ஏன்னா வாத்துகள் ஃபுல்லாகவே முப்பது நாள் கணக்கு. கோழிகள் பார்த்திங்கன்னா இந்த இருபத்தி ஒரு நாள்லேயே பொரிச்சிரும். அதாவது பதினெட்டு நாள் வரையும் நம்ம முட்டையை திருப்பணும், அதுக்கப்புறம் திருப்ப தேவையில்ல. மற்ற அந்த ரெண்டு நாளில் மூக்கு உடச்சி குஞ்சுகள் தன்னால் வெளியில் வந்துடும்.
ஆனால் வாத்துகளை பொறுத்தளவு எப்படின்னு தெரியலை. நான் இப்போ தான் முதல் தடவை அடை வைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு தடவை எனக்கு அடையில் உட்காந்து எல்லாமே வேஸ்ட் ஆகிடுச்சு. அதனால் இந்த தடவை இன்குபேட்டரில் ஏற்றிருக்கேன். ஸோ டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இது வந்து அஞ்சு இன்ச்சு கிட்ட இருக்குது. இது பார்த்திங்கன்னா கரெக்டாக ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு தான் இருக்கும். ஸோ இதோட இது வந்து பெருவடை கோழி முட்டை. இதோட பாருங்களேன் முட்டைக்குள்ளே இது வந்து சிறுவடை கோழி முட்டை. இது பார்த்திங்கன்னா மொத்தத்துக்கு பார்த்திங்கன்னா அளவு பார்த்திங்கன்னா கரெக்டாக ரெண்டு இன்ச்சு தான், அதோட கம்மியாக தான் இருக்கும் பாருங்கள். ஸோ இவ்வளோ தான். ஆனால் ஆரோக்கியம்னு பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இந்த முட்டைகள் அனைத்தும் பொரிக்கிறதையும் அது போக இனி அடுத்தடுத்து முட்டை போட்டால் அதுகளையும் சேர்த்து நம்ம வீடியோவில் காட்டுவோம். நன்றி.